நிச்சயமாய் நீர் என்னை ஆசீர்வதிப்பீர், இழந்து போனதை எனக்கு திரும்ப கொடுப்பீர். நிச்சயமாய் நீர் என்னை ஆசீர்வதிப்பீர், இழந்து போனதை எனக்கு திரும்ப கொடுப்பீர். அது இந்த வருடமோ அது அந்த வருடமோ அது எந்த வருடமாயிருந்தால் எனக்கென்ன? நிச்சயமாய் நீர் என்னை ஆசீர்வதிப்பீர், இழந்து போனதை எனக்கு திரும்ப கொடுப்பீர். நிச்சயமாய் நீர் என்னை ஆசீர்வதிப்பீர், இழந்து போனதை எனக்கு திரும்ப கொடுப்பீர். எந்த தேசத்துக்கு போகணும் என்று கேள்வி கேட்காமல் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்றதும் நடைய கட்டினார். சொந்த மகனை பலி செலுத்தணும் என்றதும் உடனடியாய் கொஞ்சம் கூட பின்வாங்காம மலையேறி போனாரே. எந்த தேசத்துக்கு போகணும் என்று கேள்வி கேட்காமல் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்றதும் நடைய கட்டினார். சொந்த மகனை பலி செலுத்தணும் என்றதும் உடனடியாய் கொஞ்சம் கூட பின்வாங்காம மலையேறி போனாரே. ஏனென்று கேட்கவும் துணியவில்லை, எந்த துக்கத்தின் முன்பும் பணியவில்லை. ஏனென்று கேட்கவும் துணியவில்லை, எந்த துக்கத்தின் முன்பும் பணியவில்லை. நிச்சயமாய் நீர் என்னை ஆசீர்வதிப்பீர், இழந்து போனதை எனக்கு திரும்ப கொடுப்பீர். நிச்சயமாய் நீர் என்னை ஆசீர்வதிப்பீர், இழந்து போனதை எனக்கு திரும்ப கொடுப்பீர். அது இந்த வருடமோ அது அந்த வருடமோ அது எந்த வருடமாயிருந்தால் எனக்கென்ன? நிச்சயமாய் நீர் என்னை ஆசீர்வதிப்பீர், இழந்து போனதை எனக்கு திரும்ப கொடுப்பீர். குழியினில் தள்ளினாலும் உம்மீது கோபம் இல்லை, அடிமையாய் போனாலும் உம்மீது வருத்தம் இல்லை. வீண் பழி சுமந்தாலும் உமக்காக வாழ்ந்திடவே உதறி தள்ளிவிட்டு விலகி ஓடுகிறே. குழியினில் தள்ளினாலும் உம்மீது கோபமில்லை, அடிமையாய் போனாலும் உம்மீது வருத்தம் இல்லை. வீண் பழி சுமந்தாலும் உமக்காக வாழ்ந்திடவே உதறி தள்ளிவிட்டு விலகி ஓடுகிறேன். ஏனென்று கேட்கவும் துணியவில்லை, எந்த துக்கத்தின் முன்பும் பணியவில்லை. ஏனென்று கேட்கவும் துணியவில்லை, எந்த துக்கத்தின் முன்பும் பணியவில்லை. நிச்சயமாய் நீர் என்னை ஆசீர்வதிப்பீர், இழந்து போனதை எனக்கு திரும்ப கொடுப்பீர். நிச்சயமாய் நீர் என்னை ஆசீர்வதிப்பீர், இழந்து போனதை எனக்கு திரும்ப கொடுப்பீர். அது எந்த வருடமோ அது அந்த வருடமோ அது எந்த வருடமாயிருந்தால் எனக்கென்ன? நிச்சயமாய் நீர் என்னை ஆசீர்வதிப்பீர், இழந்து போனதை எனக்கு திரும்ப கொடுப்பீர். சத்துருவுக்கு முன்பாய் பந்தியை ஏற்படுத்தி எதிரான நாவுகளை நீரே தீர்ப்பளிப்பீர். இடுக்கமான வாசலிலே நுழையும் முன்பாக சிலுவையில் எனக்காக செய்த நன்மையை நினைச்சுக்கிறேன். சத்துருவுக்கு முன்பாய் பந்தியை ஏற்படுத்தி எதிரான நாவுகளை நீரே தீர்ப்பளிப்பீர். இடுக்கமான வாசலிலே நுழையும் முன்பாக சிலுவையில் எனக்காக செய்த நன்மையை நினைச்சுக்கிறேன். ஏனென்று கேட்கவும் துணியவில்லை, எந்த துக்கத்தின் முன்பும் பணியவில்லை. ஏனென்று கேட்கவும் துணியவில்லை, எந்த துக்கத்தின் முன்பும் பணியவில்லை. நிச்சயமாய் நீர் என்னை ஆசீர்வதிப்பீர், இழந்து போனதை எனக்கு திரும்ப கொடுப்பீர். நிச்சயமாய் நீர் என்னை ஆசீர்வதிப்பீர், இழந்து போனதை எனக்கு திரும்ப கொடுப்பீர். அது எந்த வருடமோ அது அந்த வருடமோ அது எந்த வருடமாயிருந்தால் எனக்கென்ன? நிச்சயமாய் நீர் என்னை ஆசீர்வதிப்பீர், இழந்து போனதை எனக்கு திரும்ப கொடுப்பீர்.